தேவமாதாவின் வணக்க மாதம் மே இருபத்தி ஆறு. தேவமாதா மோட்சத்துக்கு எழுந்தருளினதன் பேரில் தேவமாதா ஜெயசீலியாக மோட்சத்தில் பிரவேசிக்கிறார்கள். தேவமாதா ஆத்ம சரீரத்துடன் மோட்சத்திற்கு எழுந்தருளி போனது விசுவாச சத்தியம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருஷம் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அஜிஷ்ட பாப்பானவர் வரையறுத்து கூறினார். தேவமாதா இவ்வுலகத்தை விட்டு மோட்சத்துக்கு எழுந்தருளி போகிற பொழுது ஒன்பது விலாச சபைகளின் சம்மனசுக்கள் எல்லோரும் முத்திபேறு பெற்ற மோட்சவாசிகள் அனைவரும் தங்கள் ராக்கினிக்கு எதிர்கொண்டு வந்து இன்பமான பாட்டுக்களை பாடி பிரபலமான கொண்டாட்டம் செய்தார்கள். மோட்ச ராஜ்யத்தின் எப்பக்கத்திலும் பரமநாயகி ஜெயசீலியாக வருகையில் ஓர் விசேஷ சோதி பிரகாசம் துலங்குவது போன்றிருந்தது. திவ்ய இயேசுவே தமது திருத்தாயாருக்கு எதிராக வந்து மிகுந்த அன்பு பட்சத்துடன் மோட்ச மகிமையான ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க செய்தார். பிதாவாகிய சர்வேஸ்வரன் அன்னையை தமது பிரிய குமாரத்தியாக ஏற்றுக்கொண்டு தம்முடைய ஏக குமாரனான உலக மீட்பரின் வலது பக்கத்தில் அன்னைக்கு ஸ்தாபித்திருந்த சிம்மாசனத்தில் உட்கார செய்து அன்னையுடைய திருசிரசில் நித்திய ஆனந்தத்தின் முடியை சூட்டி பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ராக்கினியாக ஸ்தாபித்து அன்னையுடைய திருக்கையில் தமது அளவில்லாத பொக்கிசங்களை கொடுத்து தேவமாதாவாகவும் சகல உலகங்களுக்கும் ஆண்டவளாகவும் புத்தியுள்ள சகலரும் அன்னையை வணங்கி ஸ்துதித்து கொண்டாட வேண்டுமென கற்பித்தார். நாம் எல்லோரும் மோட்சவாசிகளுக்கு ஆனந்தமான அந்த வேளையில் அவர்கள் தேவமாதாவை குறித்து அனுபவித்த அகமகிழ்ச்சியை கொண்டு அந்த பரமநாயகி அவர்களோடு சேர்த்து நாமும் கொண்டாட கடவோம். அன்னையிடத்தில் எப்பொழுது சேருவோமோ என்ற ஆசை மிகுதியால் நம்மை மீட்க வேண்டுமென மன்றாடுவோம். தேவமாதா மோட்சத்தில் அடைந்த மகிமை. தேவமாதா மோட்ச ராஜ்யத்தில் அடைந்த உன்னத மகத்துவத்தை சிறிது ஆராய்ந்து பார்க்க கடவோம். அந்த பரமநாயகி உலக மீட்பருடைய மெய்யான தாயுமாய் எல்லா வரப்பிரசாதங்களினாலும் பூரணமாக அலங்கரிக்கப்பட்டவர்களுமாய் வாழ்ந்த எழுபது வருஷம் அளவும் உத்தம சுகிர்த புண்ணியங்கள் அனைத்தையும் செய்து தமது திருக்குமாரனுக்கு பக்தியுடன் பணிவிடை புரிந்து புண்ணியவான்களை எல்லோரையும் விட உன்னத சாங்கோபனத்தை அடைந்திருந்தார்கள். மோட்சத்தில் அடைந்த மகத்துவம் இவைகள் எல்லாவற்றுக்கும் ஏற்றவாறு விளங்குகிறது. அப்படியே எல்லா மோட்சவாசிகளுக்கும் மேலானவர்களும் தூதர் அதிதூதர் முதலிய சமனசுகளுக்கும் உயர்ந்தவளுமானார்கள். அன்னைக்கு மேல் சர்வ ஜீவ தயாபர சர்வேஸ்வரன் மாத்திரம் மேற்பட்டவராயிருக்கிறார். நாம் அந்த பரமநாயகி பாத கமலங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நம்மால் முடிந்த அளவு மகத்துவத்துக்கு தகுதியான தோத்திரமும் ஸ்துதியும் வாழ்த்துதலும் செலுத்த கடவோம். தேவமாதாவுக்கு மோட்சத்தில் கொடுக்கப்பட்ட வல்லபம்.
தேவமாதாவின் வணக்க மாதம் மே இருபத்தி ஆறு. தேவமாதா இந்த மேன்மையான உன்னதத்தை பெற்று எல்லா தோத்திரத்துக்கும் ஸ்துதிக்கும் உரிமையுள்ளவர்களாய் குறையற்ற ஆனந்த சந்தோஷத்தை அனுபவித்தாலும் இவ்வுலகில் துன்பப்பட்டு உழலும் தமது அன்பு பிள்ளைகளான நம்மை மறக்கிறவர்கள் அல்ல. அவர்கள் திருச்சபைக்கும் சகல விசுவாசிகளுக்கும் பாதுகாவலும் தாயாரும் ராக்கினியுமாய் இருக்கிறதுமன்றி புண்ணியவாளர் நன்னெறியில் நடக்குமாறும் பாவிகள் பாவத்தை விட்டு புண்ணிய வழியில் உறுதியாய் நடக்க துணியுமாறும் எல்லோருக்கும் அடைக்கலமும் ஆதரவுமாய் இருக்கிறார்கள். இடைவிடாது நமக்காக தமது திருமைந்தனிடத்தில் மனு பேசி தம்மை மன்றாடுகிறவர்களுக்கும் விலையேறப்பட்ட வரங்களையும் விசேஷ உபகாரங்களையும் அளிக்கிறார்கள். நாமும் இந்த அன்புள்ள தாயின் மீது தகுதியான மரியாதையும் உறுதியான நம்பிக்கையும் உண்மையான அன்பும் வைத்து வணங்கவும் நேசிக்கவும் சேவிக்கவும் கடவோம். நமது வாழ்நாளெல்லாம் நம்மை காப்பாற்றி நாம் சாகிற வேளையில் நம்மை மோட்ச ராஜ்யத்தில் சேர்க்க அன்னை மன்றாடுவோம். ஜெபம். இயேசு கிறிஸ்துநாதருடைய பரிசுத்த தாயாரே, நீர் இந்த கண்ணீர் கணவாயை விடுவதற்கு சமயமாயிற்று. நீர் எங்கள் மத்தியில் இருக்கிறதற்கு நாங்கள் பேறு பெற்றவர்கள் அல்ல. அதிக பாக்கியமும் அதிக யோக்கியமும் உள்ள இடமான மோட்சத்துக்கு எழுந்தருளி போக கடவீர். என் அன்புள்ள தாயே, நித்தியத்தின் மகிமையான முடியை தரித்து கொள்ள எழுந்தருளும். நீர் மகிமை நிறைந்த புண்ணியங்களால் பேறு பெற்ற சம்பானை கை கொள்ள எழுந்தருளும். உமக்கு ஸ்தாபிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் ராக்கினியாக உட்கார்ந்தருளும். ஆனால் உம்முடைய நீச பிள்ளைகளான எங்களை விடுகிற போது எங்களுடைய பக்தியுள்ள உணர்ச்சிகளுக்கு இறங்கி நீர் எங்களுக்கு எப்பொழுதும் அடைக்கலமும் அன்னையுமாய் இருப்பீராக. எங்களுக்கு ஒரு அடையாளமும் உறுதிப்பாடும் தந்தருள மன்றாடுகிறோம். எங்களை பெற்ற தாயை பார்க்கிலும் அதிக அன்பான தாயே, இரக்கமுள்ள மரியாயே, உம்முடைய பரிசுத்த திரு இருதயத்தை எங்களுக்கு கொடுத்தருளும். இந்த பரிசுத்த இருதயமானது தாய் தந்தையற்ற பிள்ளைகளைப் போல் இந்த நிர்பாகிய கணவாயில் துன்புறும் எங்களுக்கு உதவியும் ஆதரவும் தஞ்சமுமாயிருக்கும். நாங்கள் பாவ வெள்ளத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு தற்காக்கும் பேழை போல் இருக்கிற உமது திரு இருதயத்தின் ஆதரவில் ஓடி வந்து நாங்கள் உமது உதவியை அடைந்து மோட்சத்தில் சேருமளவும் புயல்களுக்கு அஞ்சாத நிலை வருவோம். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிருத ஜெபமாவது: பரிசுத்த தாயாரே, எங்களை பரிசுத்தமாக்கி எங்களை மோட்சத்துக்கு போகும் வழியில் நடப்பித்தருளும். இருபத்தி ஆறாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது, உங்களுடைய கோவில்களில் ஞான புஸ்தகங்கள் உண்டோ இல்லையோ என்று பார்க்கிறது. இல்லாதிருந்தால் அவைகளை வாங்கி கொடுக்கிறது. புதுமை. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு குருவானவர் தேவமாதாவை குறித்து திருப்பலி செய்யும்போது அந்த ஊரில் இருந்த பதீதர் எல்லோரும் கூட்டமாய் கோவிலுக்குள் வந்து பூசை செய்த குருவை பிடித்து அவருடைய நாக்கை அறுத்தார்கள். அந்த பாதகத்தை செய்தவர்கள் போன பின் குருவானவர் ஒரு மடத்துக்கு போய் அங்கு இருக்கும் சந்நியாசிகளால் மிகுந்த சிநேகத்தோடும் மரியாதையோடும் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். அந்த குருவானவருக்கு தேவமாதாவை ஸ்துதிக்கவும் திருப்பலி செய்யவும் இனி முடியாதென்று வருத்தமுற்று மனதால் தினமும் அன்னையை மனதிலே வேண்டிக் கொண்டு மூன்று ராஜாக்கள் திருநாளில் தேவமாதாவின் பேரில் அதிக பக்தி வைத்து அன்னையின் கோவிலுக்கு வந்து, ஆண்டவளே, நான் உம்மை குறித்து திருப்பலி செய்ததினால் உமக்கு பகையாளியாயிருக்கிற எதிரிகளாகிய பதிதர் என் நாக்கை அறுத்தார்களே, நீர் எனக்கு நலமானதொரு நாக்கு கொடுக்க முடியும் என்று புதுமை உம்மால் முடியும் என்று நம்பிக்கையாயிருக்கிறேன் என்றார். அவர் அவ்வாறு மன்றாடிய போது தேவமாதா அவருக்கு தம்மை காண்பித்து, நீ நமக்காக உன் நாக்கை இழந்ததினால் நாம் இப்பொழுது உனக்கு வேறு நலமானதொரு நாக்கு கொடுத்தோம் என்று சொல்லிய உடனே அந்த குருவானவர் பலத்த சத்தத்தோடு அருள்நிறை மந்திரத்தை சொல்லத் தொடங்கினார். இவருடைய சத்தத்தை கேட்டு கோவிலில் இருந்த சன்னியாசிகள் அருகில் வந்து அற்புதமாய் நாக்கை அடைந்த புதுமையை கண்டு வெகு நேரம் தேவமாதா தோத்திரம் பண்ணினார்கள். இரண்டாவது, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டில் ஒரு துஷ்ட பெண் தான் பெற்ற குழந்தையை கொண்டு பிரேதத்தை தெருவீதியில் இருக்கும் குப்பை மேட்டில் அடக்கம் பண்ணினாள். அப்பொழுது ஒரு மனிதன் வேட்டைக்கு போகிற போது அவனுடைய நாயானது அந்த குப்பையை காலால் பறித்து பிரேதத்தை வெளிப்படுத்தினதால் அநேகர் அந்த பிரேதத்தை பார்க்க வந்தார்கள். சிலர் அதை எடுத்து அடக்கம் பண்ண போகையில் ஒரு பெண், இந்த பிள்ளை சில வேளை ஞானஸ்நானம் இல்லாமல் இறந்திருக்கும் என்று அதற்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி தேவமாதாவை வேண்டிக் கொள்வோம் என்றாள். அப்பொழுது அந்த கூட்டத்தில் ஏறக்குறைய நானூறு பேர்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் அதற்கு சம்மதித்து அருகில் இருக்கும் தேவமாதாவின் கோவிலுக்கு வந்து அங்கிருக்கும் சன்னியாசிகளையும் வேண்டிக் கொள்ள சொல்லி தாங்களும் வேண்டிக் கொண்டார்கள். அப்படி வேண்டிக் கொண்டிருக்கையில் அந்த குழந்தையை சத்தமிட்டு உயிர்த்த புதுமையை அவர்கள் கண்டு கோவில் மணி அடித்து ததேயும் என்ற கீர்த்தனையை சர்வேசனுக்கு ஸ்தோத்திரமாய் பாடி அந்த குழந்தைக்கு மரியாள் என்னும் பெயரிட்டு ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். அக்குழந்தை ஞானஸ்நானம் பெற்ற பிற்பாடு பால் குடித்துவிட்டு மூன்று மணி நேரம் உயிர் உயிருடன் இருந்து பின்னர் இறந்தது. அந்த பிரேதத்தை மிகுந்த ஆரவாரத்தோடு அடக்கம் செய்தார்கள். கிறிஸ்தவர்களை எல்லாவித அற்புதங்களையும் புதுமைகளையும் சேவிக்க வல்லவமுள்ள மோட்சராக்கினை நம்பி உங்களிடத்தில் வேண்டியதெல்லாம் அன்னையிடத்தில் கேளுங்கள். தினமும் குடும்ப ஜெபமாலை சொல்வோம்.